Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்கணும்னா, நமக்கு 4 ஆர்டர்ஸ் வந்துருக்கு, அவங்களையும் பார்க்கணும். அதுக்கு முன்னாடி வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து நான் மசாலா அனுப்பி விட்டேன், அம்மா எனக்கு வந்துருச்சுமாண்டு அவங்க ரிவீல் பண்ணியிருக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து உங்கள்கிட்ட எல்லாத்துலேயும் நான் காட்டணும். அவங்க வாட்ஸ்அப்பில் எப்படி பேசியிருக்காங்கன்னு பாருங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது, எதுவுமே பேசவே முடியல. இப்போ பாருங்க அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு முதல் அதை பார்த்துட்டு அப்புறம் ஆர்டர்ஸ் என்னன்னு பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கொரியர் போட்டது அவங்களுக்கு கிடைச்சிருச்சு. அவங்க வாங்கிட்டு நம்ம குழம்பு டேஸ்ட் பண்ணிட்டு அவங்க எப்படி மெசேஜ் போட்டிருக்காங்கன்னு கண்டிப்பாக நீங்கள் பாருங்க. உங்களுக்கு இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்க.
பார்சல் வந்துருச்சுங்கம்மா, தேங்க்ஸுங்க. அம்மா குழம்பு பொடி சூப்பர், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இன்னைக்கு அதை வச்சு தான் வெண்டைக்காய் புளிக்குழம்பு ஈவினிங் செஞ்சேன். சூப்பராக இருந்துச்சு.
சொல்லுமா. இவங்க வந்து நமக்கு விருதுநகர்லேருந்து தீவிர ஃபேனு. அவங்க எப்படி பேசியிருக்காங்கன்னு பாருங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
Good morning ma'am. அம்மா வந்து உங்களோட தீவிர ஃபேன்னே சொல்லலாம். உங்கள் யூடியூப் சேனலை வந்து டெய்லியுமே பார்ப்பாங்க. நீங்கள் மசாலா ஆரம்பிச்சிருக்கீங்கன்ட்டு அம்மா உங்ககிட்ட வாங்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அதான் உங்ககிட்ட ஆர்டர் பண்ணுறோம் மேம். இப்போ வந்து மட்டன் மசாலா 1/4 கிலோ, சிக்கன் மசாலா 1/4 கிலோ, புளிக்குழம்பு பொடி 1/4 கிலோ, ரசப்பொடி பாக்கெட் 50 கிராம், கருப்பு உளுந்து இட்லி பொடி 50 கிராம். இது மொத்தம் எவ்வளோன்னு சொல்லுங்கள் அமௌண்ட்டு. நாங்கள் விருதுநகர் மாவட்டம் சூலக்கரையிலேருந்து பேசுகிறோம் மேம். இப்போ என்னோட அட்ரஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணி வைக்கேன் மேம். கொரியர் சார்ஜ் எவ்வளோன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள் மேம்.
நம்ம கொடுத்த இப்போ நம்ம பொருள் அனுப்பிவிட்டோம், அது அவங்களுக்கு கிடச்சிருச்சுன்னா நமக்கு மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி தங்க எல்லாத்துக்குமே. இதே மாதிரி நீங்கள் போட்டுகிட்டே இருங்க, நாங்கள் மெசேஜ் போடுங்க, நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக அனுப்பிவிடுவோம். இப்போ நீங்கள் எல்லாமே கேட்டீங்க பார்த்தீங்களா, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு மஞ்சுளா அவங்களாம். இன்னைக்கு நம்ம என்னென்ன ஆர்டர்ஸ்னு இன்னைக்கு பார்த்துடலாம். மதீனா காம்ப்ளெக்ஸ் திருப்பூர், சிவரஞ்சனி பெரியாயிபாளையம் கோயம்புத்தூர், மாரியம்மாள் ராமநாதபுரம், நிவேதா புதுக்கோட்டை. இப்போ வந்து அவங்களுக்கு பார்சல் போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த 4 பேர்த்துக்குமேவும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பேக்கிங் பண்ணிட்டு இருக்குது. பேக்கிங் பண்ணி அப்புறம் 2-3 பார்சல் இன்னைக்கு வந்து 4 பார்சல் இன்னைக்கு போகுது. தொடர்ந்து இதே மாதிரி ஆர்டர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மகிட்ட வந்து 10 மசாலா பொடி இருக்குது. உங்களுக்கு என்னென்ன பொடி வேணும்னு நீங்கள் ஆர்டர் பண்ணுங்க. வராதவங்களுக்கு கண்டிப்பாக வந்துடும். ஏன்னா வந்து ஒரு நாள் 2 நாள் டிலே ஆகும், அதனால கண்டிப்பாக வந்துடும். நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அப்படி இல்லைன்னா நாங்கள் உங்களுக்கு மெசேஜ் போடுவோம், நீங்களும் மெசேஜ் போடுங்க. நிறைய ரிவீல் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப எல்லாத்துக்கும் நன்றி. என்னுடைய மசாலா சாப்பிட்டு அம்மா சூப்பராக இருக்கு அப்படின்றீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி தங்கம். இதே மாதிரி பக்குவமாக நீங்கள் இதே மாதிரி டேஸ்ட்டு கொடுங்க மாட்டேங்க, கண்டிப்பாக இதே டேஸ்ட்டு கொடுப்போம். அடுத்து வந்து நம்ம ஒரு 3 ஐட்டம் வந்து லான்ச் பண்ணலான்னு இருக்கிறோம். கண்டிப்பாக வந்து அது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ ஓரளவுக்கு எல்லாமே நெருங்கி முடிஞ்சு அடுத்து வந்து நம்ம மசாலா அடுத்த பேட்ச் அரைக்க போகிறோம். நம்ம எப்பயுமே ஸ்டாக் வச்சு பண்ணுறது கிடையாது, அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்து பண்ணுறோம். நாங்கள் எங்கே வாங்குற முத கொண்டு ஃப்ரெஷ்ஷான எல்லாமே உங்கள்கிட்ட நான் காட்டுவேன், காட்டிட்டு தான் நான் பண்ணிட்டு இருக்கிறேன் எல்லாமே. இதே.